வணக்கம் அன்பு சொந்தங்களே, ஈழம் எனது வலையொலி. இந்தியாவில் அதிகமாக அரசியல்வாதிகள் வாழும் ஒரே மாநிலம் தமிழகம். அந்த அளவுக்கு இங்கே அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். இவ்வளவு அரசியல்வாதி இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். தமிழ்நாடு தான் ஒரு சிங்கப்பூர் நாடாக மாறி இருக்குமே. அப்படியா? சரி சரி சரி. ஏன் மாறல? அப்படியா? சரி சரி சரி. இவ்வளோ அரசியல்வாதிகள் இருக்கிறேங்கிறீங்க, மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதை யாரும் தீர்க்கலையா? அப்படியா? சரி சரி சரி. காவேரியில் தண்ணி வரலப்பா, மேட்டூர் அணை காஞ்சி கிடக்குது. அப்படியா? சரி சரி சரி. முல்லை பெரியார் அணை கட்டியே தீர்வேங்கிறான். அப்படியா? சரி சரி சரி. விவசாய நிலமெல்லாம் மீத்தேன் ஈத்தேனுக்கு அழிவு போய் அழிவாக போயிட்டுருக்குது, அழிக்கிறாங்க. அப்படியா? சரி சரி சரி. தமிழ்நாட்டில் உணவு சேமிப்பு கிடங்கில்லை. அப்படியா? சரி சரி சரி. மது தலைவிரிச்சு ஆடுது, அங்கங்கே கொலை கொள்ளை கற்பழிப்பு, பெற்ற தாயே கொலை செய்கிறான். அப்படியா? சரி சரி. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைப்பா. இங்கே படிப்படின்னு சொல்கிறீங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் படித்து முடிச்சுட்டு வந்தோடனே வேலை இல்லையே, வேலை இல்லைப்பா. அப்படியா? சரி சரி. பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடத்துகிறாங்க, அதை தட்டி கேட்க யாரும் இல்லைப்பா. அப்படியா? சரி சரி சரி. மலையெல்லாம் குடஞ்சி வெளி மாநிலங்களுக்கு எம்சென்ட் என்ற பெயரால் கடத்திட்டு போகிறாங்க. அப்படியா? சரி சரி சரி. கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை தமிழ்நாட்டில் கொண்டாந்து கொட்டுறாங்க. அப்படியா? சரி சரி சரி. என்னப்பா என்னப்பா இவ்வளோ பிரச்சனை இருக்குது இங்கே. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், அது நமக்கு டைம் கிடைக்காது. இவ்வளோ பிரச்சனை இருந்தும் இந்த தமிழக அரசியல்வாதிகள் வாய் திறக்கலையா? திறக்கலையாப்பா. ஏன் திறக்கலை? அப்படியா? என்னப்பா இவ்வளோ பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிறேன், நீ வாயே திறக்காம மௌன மௌனத்தோட இருக்கிற, சிரிக்க சிரிப்பு மட்டும் தான் உங்கள் வாயிலிருந்து வருது. அப்படியா? அட மானங்கெட்டவர்களே, இவ்வளவு அரசியல்வாதி தமிழகத்தில் இருந்தும் மக்கள் மக்களுக்கு காப்பாற்ற முடியலனாலும் பரவாயில்ல, விட்டு தள்ளுங்க. இங்கே தமிழகத்தில் இருக்கின்ற இயற்கை வளங்களை காப்பாற்ற முடியல. அப்போது நம்ம நாம்பளே இவ்வளவு கஷ்டத்தில் ஆளாக்குறோம், இவ்வளவு கஷ்டத்தில் நாம் இருக்கிறோம். நம்ம பிள்ளைகள் வருங்காலத்தில் எவ்வளவு கஷ்டத்தில் அனுபவிப்பார் என்பதை ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும்.
இதுதான் உண்மை. அப்போ தமிழகத்தில் எண்ணற்ற அரசியல்வாதிகள் இருந்தாலும் யாரும் வாயை திறக்கலை அப்படிங்கிறியா? உண்மை. இவ்வளவு அரசியல்வாதிகள் இருந்தும் வாயை திறக்கலை. ஒரே ஒருத்தர் தான் எது நடந்தாலும் சரி, எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி, இன்ன வரைக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்கார். அவர்தான் செந்தமிழ் சீமான். ஒண்ணுமில்ல, மோடிஜி சொன்னாரு, ஒரிசாவில் போய் தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னாரு, தமிழர்களுடைய பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவி தமிழகத்தில் இருக்குதுன்னு சொன்னார். ஒரிசா வில் போய் பூரி ஜெகநாதர் ஆலயனுடைய சாவி தமிழகத்தில் இருக்குதுன்னு மோடி சொன்னார். மோடி தமிழர்களை திருடன் என்று கூறுகிறார். அமித்ஷா நம்ம வி கே பாண்டியன் தமிழகத்தைச் சேர்ந்தவர், ஒரிசாவில் போய் இருக்கார். அவர் வந்து வருங்காலத்தில் ஒரிசாவை முதல்வராக ஆகலாம் ஆக மாட்டாருன்னு தான் சொன்னார். அதற்கு அமித்ஷா தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரிசா மக்களிடம் என்ன சொல்றாரு? ஒரு தமிழன் ஒரிசா மாநிலத்தை வந்து ஆட்சி செய்வதா? இதை நீங்கள் எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்வீர்கள்? உங்களுக்கு இதை பார்த்து நீங்கள் எப்படி சகித்துக் கொள்வீர்கள் என்று இனவாதத்தை தூண்டுகிறார். அதற்கும் சீமான் தான் பதிலடி கொடுத்தார். கடவுள் நான் கடவுள் மோடி என்றார். அதற்கும் சீமான் தான் பதிலடி கொடுத்தார். காவேரி நதி நீருக்கும் சீமான் தான் பதிலடி கொடுத்தார். முல்லை பெரியார் அணை பிரச்சனை சீமான் தான், பரந்தூர் விமான நிலையம் சீமான் தான் பதிலடி கொடுத்தார். மீனவர்களுக்கு கடைகள் ஆக்கிரமிப்பு அதற்கும் சீமான் தான் பதிலடி கொடுத்தார். மலை வளங்கள் களவாணி போயிட்டு இருக்கு, இங்கிருந்து கேரளாவை கடத்துறா எம்சென்ட், அதற்கும் சீமான் தான். அப்போ எல்லாத்துக்கும் சீமான் தான் வாய் திறக்கிறார். மற்ற கட்சிகள் ஏன் வாய் திறக்கலைன்னா, பெரிய கட்சி இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே பெரிய கட்சின்னு இருக்குன்னு வச்சுக்கோ, இந்த கட்சி கிட்ட போய் கூட்டணி சேர்றது, மற்ற தமிழகத்தில் இருக்கிற இந்த சிறு சிறு கட்சிகள் போய் கூட்டணியாக சேர்றது. இப்போ எடுத்துக்கிட்டா நீங்கள் நிறைய கட்சி இருக்குது தமிழகத்தில், இதெல்லாம் கூட்டணியாக போய் சேர்றது. சேர்ந்துட்டு அந்த கூட்டணி கட்சிகளும் எது நடந்தாலும் வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா பெரிய கட்சியிடம் போய் கூட்டணி சேர்ந்துருக்காங்களே, இங்கே இங்கே கூட்டணி சேர்ந்தவன் வாயை திறந்தாலும் பெரிய கட்சிக்காரர் ரிவிட் அடிச்சிருவான், அவன் பெட்டி கொடுத்துருக்குறான். அதனால இந்த பெரிய கட்சி என்று பீத்தி கொண்டு இருக்கிறோமே தமிழகத்தில் ஏடிஎம்கே டிஎம்கே, இந்த கட்சியும் இந்த கட்சியை கூட கூட்டணியா வைக்கிறான் பாரு, இவங்களும் எது நடந்தாலும் வாயை திறக்க மாட்டாங்க.
வாயை திறக்கிறவர் எது நடந்தாலும் வாயை திறக்க மாட்டாங்க. அப்போ இந்த கட்சிகள் எல்லாம் இருந்தால் என்ன, தமிழ்நாட்டில் இல்லாமல் போனால் என்ன? எதற்கு இந்த கட்சிகள் எல்லாம் தமிழகத்தில்? தேவையில்லாத கட்சி, தேவையில்லாத கட்சியை தான் நாம் இவ்வளவு வருடங்களாக ஐம்பத்தஞ்சு வருடங்களாக தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து வைத்துக்கொண்டு அழகு பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்கள். இங்க எது நடந்தாலும் வாயை திறக்க மாட்டாங்க. ஒரே ஒரு ஒருத்தர் தான் வாயை திறப்பார், அவர் தான் செந்தமிழ் சீமான். நீங்க பார்த்துருப்பீங்க எல்லா இடத்துலையும், நான் இந்த வலைவலி சொல்றதுக்காக இல்லை, எல்லா இடத்துலையும் நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லாரும் எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்கிறவர் அவர் தான், வேற யாரும் இல்லை. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. பெட்டி வாங்கி வாழ்க்கை நடத்தினா போதும், மக்களுடைய பொதுநலன் அரசியல் மக்களுடைய நலன் எதுவும் தேவையில்லை என்று விரும்பக்கூடியவர்கள் தான் மற்ற கட்சிகள். உண்மையான அரசியல். அதனால தான் நான் சொல்றேன், இந்த மற்ற கட்சிகளை எல்லாம் பார்த்து சொல்றேன், சீமானை பார்த்து அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள். சீமானை பார்த்து மற்ற கட்சிகளை அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள். சீமானை பார்த்து மற்ற கட்சிக்கார விமர்சனம் பண்ணுவான், அவன் பண்ணுவான், பண்ணிட்டு போறான். அவன் வாங்கி திங்கிறவன், பெட்டிக்கு ஆசைப்படுறவன், அவன் பண்ணிட்டு போறான். சீமானுடைய பாதை சிறப்பான பாதை. பதினாலு வருஷமா தன்னிச்சு போட்டியிட்டு எல்லா தொகுதியிலும் வேட்பாளரை போட்டு சிறப்பாக ஆட்சி செஞ்சு அரசியல் செய்து கொண்டிருப்பவர் தான் சீமான். யாருனாலையும் முடியுமா? நான் ஒன்று கேட்குறேன், திராவிடர் கட்சிகளை பார்த்து கேட்குறேன், பிஜேபி கட்சிகளை பார்த்து கேட்குறேன், ஒரு மாநாடு நடத்துங்க பார்க்கலாம். ஒத்த ரூபா கூட்டம் இல்லாமல், ஒத்த ரூபா ஆட்களுக்கு காசு கொடுக்காம கூட்டிகிட்டு வந்து மாநாடு நடத்துங்க பார்க்கலாம். உங்களால் முடியாது, முடியாது. சீமான் மாநாடு நடத்துறாருன்னா ஒத்த ரூபா கொடுக்காம அலைகடல்னு திரண்டு போகுது கூட்டம். நீங்கள் வண்டி அங்கங்கே போட்டு இந்தாம்மா இரநூறுவா அப்படின்னு மேலே ஏறுமான்னு சொல்லிட்டு வற்புறுத்தி வற்புறுத்தி கூட்டிகிட்டு கொண்டாந்து கூட்டத்தை நீங்கள் நடத்த வேணும். ஆனால் நான் தமிழர் கட்சி அது மாதிரி இல்லை ராஜா, நான் தமிழர் கட்சி அது மாதிரி இல்லை. எல்லா கட்சிகளுக்கும் ஒன்று தான், ஆனால் நான் தமிழர் கட்சி வேறு வேறுல வேற லெவல் அது. அதனால் இந்த தமிழகத்தில் எது நடந்தாலும் வாயை திறக்காமல் இருக்கிற அரசியல் கட்சிகள் நாம் மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுத்து இங்கு தப்பு தப்பாக நடந்துட்டு தான் இருக்கு. நான் கடவுள் மோடி இன்றைக்கு கன்னியாகுமரி மூணு நாள் பயணமாக வராங்க, வராரு. எல்லாரும் கன்னியாகுமரிக்கு வாருங்கள், கடவுளிடம் சென்று நாம் நம்ம உள்ள பிரச்சனைகளை கூறுவோம், அவர் சரி செஞ்சிருவார். அவர்தான் கடவுளாயிச்சே. ஒரு பிரதமர் எப்படி பேசுவது, எப்படி பேசுவது, என்ன பேசுவது என்று தெரியாமல் பேசிக்கொண்டிருக்கிறார்.
இதுதான் சுயநிலவு சுய சிந்தனை இல்லாதவர்களை பிரதமராக்குகிறோம். இதுதான் உண்மை. ராமர் கோயில் திறப்பு விழா பண்ணார் மோடிஜி. குடியரசுத் தலைவர் அந்த அம்மாவை கூப்பிடவே இல்லை. ஏன்னா அந்த பெண் வந்து தலித்து பெண் சொல்லிட்டு ஏன் கூப்பிடல? ஒரு நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் தான் முதன்மையாக அங்கே அந்த இடத்துல இருக்க வேணும். வரவேற்பே கொடுக்கல, அழைப்பே கொடுக்காத மோடி, அதானிக்கு அம்பானிக்கு உலக பணக்காராக்கும் மோடி, குஜராத்திகளுக்கு கடன் தள்ளுபடி செய்யும் மோடி, விஜயமல்லையா அறுபத்தெட்டாயிரம் கோடி வாங்கிட்டு போய் அமெரிக்காவில் உக்காந்துருக்கிறான். கருப்பு பணத்தை மீட்டு கொண்டாட வேண்டியதானே, எல்லா அக்கௌண்ட்லையும் பாஞ்சு லட்சம் போட வேண்டியதானே. எப்பா எத்தனையோ பிரதமரை பார்த்துட்டோம், இது போல ஒரு பிரதமரை என் வாழ்நாளில் பார்க்கல என்பதை சொல்லி தமிழக மக்களுக்கு எந்த இவ்வளவு கட்சிகள் இங்கு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். வாழ்க தமிழ் தேசியம்.